அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு சுமங்கலிகள். மாங்கல்ய பிச்சையுடன் மணிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா அப்படிங்கிற ஒரு வரி உண்டு. சுமங்கலிகள் நினைத்து கொண்டிருப்பது இதுதான். தன்னுடைய கணவர் நம்மளோடு இருக்க வேண்டும், நாம் வாழும் வரையும் அவரும் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய சுமங்கலிகள் நிறைய. சில பேர்கள் வந்து சில குற்றங்களை பண்ணுவார்கள். பெண்ணாக இருந்தும் அவர்கள் அந்த பொறுப்பை இல்லை என்று சொல்லுபவர்களுக்கு நிறைய இது உண்டு. ஆனால் சுமங்கலிகள் என்பவர்கள் தன்னுடைய திருமங்கல்யம் எப்பொழுது அவர் கழுத்தில் கட்டப்படுகிறாரோ அதில் இருந்து அவர் அவர் வந்து தான் தான் எனக்கு உரிமையாளவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவத்தை கொண்டவராக இருக்கிறார்கள். ஒரு பூஜைக்கு போயிருந்தேன். அந்த பூஜையில் வந்து அந்த பெண்மணி வந்து திருமங்கல்யத்தில் இருக்கக்கூடிய பொட்டு, அந்த அதுக்கு பேர் பிள்ளையார்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அந்த பிள்ளையாருக்கு பொட்டு வச்சா. நான் அதை ரொம்ப நேரம் சிந்திச்சு இந்த பதிவை எனக்கு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஏன், எதற்கு அந்த பொட்டு வைக்கக்கூடிய காரணங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய சிந்தி சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அந்த பெண்மணி தன்னுடைய கணவரை அந்த அந்த குங்குமத்தை வைக்கும் பொழுது தன்னுடைய கணவரை வணங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த பெண் பெண்மணிக்கு இருக்கிறது. சரி, இது மட்டும் இல்லை, பெண்கள் செய்யக்கூடிய காலை கடமைகள், காலையில் எந்திரித்து விளக்கேற்றுவது எல்லாம் யாருக்காக? தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய தம்பதிகளுக்காக, தன்னுடைய வாரிசுக்காக, தம்முடைய எண்ணங்களுக்காக. இதெல்லாம் யாரை போய் சேர்றது? தன்னுடைய குடும்பங்கள். இதில் எந்த கிரகங்கள், அதாவது ஒரு ஆண்மகனுக்கோ ஒரு பெண்மணிக்கோ ஒரு கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அந்த கிரகங்களுடைய வழிபாடுகள், ஒரு சின்ன உதாரணத்துக்கு இந்த ராகு கேதுன்னு வச்சுக்குவோமே, நம்மளை படுத்துகிற பாடு இந்த ராகு கேது படுத்துகிற பாடு தான் பழமையான பாடாக இருக்கும். இந்த ராகு கேது, சனி பகவான், அப்புறம் சுக்கிரன் சுக்கிரன் மற்றும் கிரகங்கள். அந்த சுக்கிரனை பற்றி ஒரு பெருசாக சொல்லணும்னா நம்ம சுக்கிரன் தான் ஒரு பிரதானமான ஒரு கிரகமாக இருக்கு. ஒரு சுமங்கலியா வாழ்வதற்கும் அந்த சுமங்கலியுடைய கணவரோடு செயல்பாடு பண்ணுவதற்கும் சுக்கிரன் ஒரு கிரகமாக அமைகிறது. மாங்கல்யத்திற்கு ஒரு உகந்தவர் சுக்கிரன் தான். அழகு அழகு மிகுந்தவர் அப்படிங்கிற சொல்லிக்கலாம். இதே சுக்கிரன் ஒரு பொதுவான கருத்து ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு லக்னத்தில் மறைந்து அவர்களுடைய பாவர்கள் பாவிகள் பார்க்கப்பட்டாலோ, இரண்டு ஏழு குடைவர் அங்கே சம்பந்தப்பட்டாலோ, அந்த ஒரு கணவருக்கோ மனைவிக்கோ பார்க்கக்கூடிய திருமண வைபவங்களை கவனமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதே போல் ஒரு பொதுவான ஒரு ஜோதிட விதி என்னன்னு கேட்டால், சுக்கிரன் பாவர் பாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள், அப்போ முதல்ல சொன்னல ராகு கேது, இதே மாதிரி பாவிகளோடு சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த கணவர் மனைவி அப்படிங்கிற கேள்விக்குறி உதிச்சுக்கிட்டே இருக்கும். நல்லதே பேசினால் நல்லதே நடக்கும். சுமங்கலிகள் என்பவர்கள் தன்னுடைய கணவருக்காக நாம் செய்ய வேண்டிய அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்னவென்றால், தினசரி திருமங்கல்ய கட்டக்கூடிய கெட்டும் திருமங்கல்ய அந்த பொட்டை அந்த பிள்ளையாரை தினசரி அவர்கள் வணங்கி கொண்டால் தன்னுடைய அவர்களுடைய கணவர்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி ஒழுங்காக அவர்கள் வாழக்கூடிய தன்மையும் அவர்கள் வாழக்கூடிய தன்மையில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய சம்பாத்தியங்களும் எல்லாம் இனிமையாக கிடைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். வணக்கம். அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன்.